வணக்கம் friends, welcome to Bharat Exam channel. நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா கோஆப்ரேட்டிவ் பேங்க் எக்ஸாம்னுடைய முக்கியமான கொஷின். ஆக்சுவலாக ஜிகே தமிழ் எல்லாமே கலந்து தான் இருக்கும். ஏ ஆல்ரெடி பதினோரு வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து பன்னெண்டாவது வீடியோ கண்டினியூ பார்க்கலாம். கம்பர் எழுதாத நூல் எது? அதாவது கம்பர் எழுதாத நூல் எதுனா திருமொழி. கம்பர் எழுதிய நூல் எதுனா ஏர் எழுது, சிலை எழுது, திருக்கை ஒழுக்கம், சரஸ்வதி அந்தாதி, இதெல்லாம் கம்பர் எழுதிய நூல். சரிங்களா? அப்போ கம்பர் எழுதாத நூல் எதுனா திருமொழி. சரிங்களா? பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யார்? அதாவது பாண்டவர்களிடம்னா தூது சென்றவர் யாருன்னா விதுரன். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இதனை பாடிய கவிகள் யாருன்னா வள்ளிக்கண்ணன். அதாவது ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகிறது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா, பாடிய கவிஞர் யாருன்னா வள்ளிக்கண்ணன். இப்போதுள்ள கல்வெட்டுகளிலே மிக பழமையானது இப்போதுள்ள கல்வெட்டுகளிலே மிக பழமையானது எதுனா திருநாதர் குன்றம் கல்வெட்டு. திருநாதர் குன்றம் கல்வெட்டு. அஞ்சாவது கொஷினு, திரு we Kalyana Sundaranar எழுதாத நூல் எது? திருவிகா, அதாவது திருவிகான்னு சொல்லுவாங்க. திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் என்ன? சித்திரகவி. நாடகவியல் என்னும் நூலை இயற்றியவர் யார்? நாடக நாடக இயல் என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். நாடக இயல் என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். அதே போல் புதிய உரைநடை நாடக நூல் இயற்றியது யாருன்னா எழில் முதல்வன். சரிங்களா? புதிய உரைநடை நாடக நூல் எழுதியது யாருன்னா இப்போ எழில் முதல்வன். நாடக இயல் என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் எதுனா குயில். அதாவது பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் எதுனா குயில். நபிகள் நாயகத்தின் திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தவர். நபிகள் நாயகத்தின் திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தவர் யாருன்னா பனு அகமது மரைக்காயர். பனு அகமது மரைக்காயர். நபிகள் நாயகத்தோட திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தவர் யாருன்னா பனு அகமது மரைக்காயர். முட்டையிட்டது சேவலா பெட்டையா வினாவில் அமைந்துள்ள வழு எது? வினா எழு. கொஷின் மார்க் வந்தாவே கொஷின் கேள்வியாக கேட்குறோம் எல்லாமே வினா கொஷின் தான். சரிங்களா? அதாவது முட்டையிட்டது சேவலா பெட்டையா வினாவில் அமைந்துள்ள வழு எதுனா வினா வழு. சரிங்களா? ஊ என்ற சொல்லின் பொருள். ஊ என்பது இறைச்சி. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தான் இருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. கம்பல்சரி அதில் ரெண்டு கொஷின் இல்லைன்னா மூணு கொஷின் கம்பல்சரி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் கம்பல்சரி கேட்பாங்க. எல்லா கொஷின்லையும் கம்பல்சரி ரெண்டு கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? அதனால் கொஞ்சம் இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரிரு வார்த்தைகள்லாம் பார்த்துக்கோங்க. அதில் வந்து நாற்பத்தி ரெண்டு இதில் நாற்பது வார்த்தைகள் நெடில் வார்த்தைகளும் ரெண்டு வார்த்தைகள் குறில் எழுத்தும். தூணு என்பது குறில் எழுத்து. சரிங்களா? கள்ளர் சரித்திரம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர். கள்ளர் சரித்திரம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர்னா நாமு வேங்கடசாமி நாட்டார். கள்ளர் சரித்திரம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர் யாருன்னா நாமு வேங்கடசாமி நாட்டார்.
மாணிக்க வாசகர் கட்டிய கோவில் எங்கு உள்ளது? மாணிக்க வாசகர் கட்டிய கோவில் எங்கு உள்ளதுன்னா திருப்பெருந்துறையில் இருக்குது. சரிங்களா? திருப்பெருந்துறை. இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். வள்ளலார் பதிப்பித்த நூல். வள்ளலார் பதிப்பித்த நூல் எதுனா சின்மய தீபிகை. வள்ளலார் பதிப்பித்த நூல் எதுனா சின்மய தீபிகை. நியூக்ளியஸ் பசுங்கணிகம் மற்றும் மைட்டோகாண்ட்ரியாவின் பொது பண்பு என்ன? அதாவது நியூக்ளியஸும் பசுங்கணிகம் மற்றும் மைட்டோகாண்ட்ரியோட பொது பண்பு எதுனா நியூக்ளிக் அமிலம். சரிங்களா? ஒவ்வொரு ஆண்டும் ஐக்கிய நாடுகள் சபையில் அகில உலக உலக காணாமல் போனவர் தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஆகஸ்ட் முப்பது. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையில் அகில உலக காணாமல் போனவர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கொண்டு வந்தாங்க. அது எந்த நாள்னால் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தான் காணாமல் போனவங்களுக்கான ஒரு தின விழாவை கொண்டு வருவாங்க. சரிங்களா? எப்போன்னா ஆகஸ்ட் முப்பது. சரிங்களா? முப்பதாம் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி டேஷ் நாளாக அனுசரிக்கப்படுகிறது. உறுப்பு தானம் நாள். அதாவது உறுப்பு தான நாள் எந்த தேதினா ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி. சரிங்களா? அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி டேஷ் நாளாக அனுசரிக்கப்படுகிறது, உறுப்பு தின நாளாக அனுசரிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் எந்த மாநகராட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஆண்டிற்கான சிறந்த மாநகராட்சி விருதை பெற்றது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிறந்த மாநகராட்சி விருதுனா மதுரை தான். சரிங்களா? தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க. அடுத்தது சிறு குன்றுகள் மீதுள்ள இப்பகுதியில் தேயிலை தோட்டங்கள். அதாவது சிறு குன்றுகள் மீதுள்ள இப்பகுதியில் தேயிலை தோட்டங்கள், அதாவது பீல்கள் என அழைக்கப்படுகின்றன. தேயிலை தோட்டத்தை எப்படி சொல்கிறாங்கன்னா பீல்கள் என அழைக்கப்படுகின்றன. அதாவது எங்கே இருக்குன்னா எந்த பகுதினா அஸ்ஸாம் கர்மா பள்ளத்தாக்கு பகுதியில் இருக்குது. சரிங்களா? அதாவது சிறு குன்றுகள் மீதுள்ள சிறு குன்று மீதுள்ள இப்பகுதியில் தேயிலை தோட்டங்கள் இருக்குது. அது பேர் என்ன? பீல்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தேயிலை தோட்டத்துக்கு பீல்கள் என அழைக்கப்படுகின்றன. அதாவது அஸ்ஸாமின் கர்மா பள்ளத்தாக்கு பகுதியில் தான் இருக்குது. சரிங்களா? அந்த தேயிலை தோட்டங்கள். இந்திய அரசியலமைப்பின்படி கீழ்வருவனவற்றில் ப மாநில பட்டியலில் இடம்பெறாதது எது? குற்றவியல் விதி. அதாவது இந்திய அரசியலமைப்பின் கீழ் மாநில பட்டியலில் இடம்பெறாதது எதுனா குற்றவியல் விதி. குடை கித்மார்க்கர் இயக்கத்தை அமைத்தவர் யாருன்னா அப்துல் காபர் கான். குடை கித் மார்க்கர் குடை கித் மார்க்கர் இயக்கத்தை அமைத்தவர் யாருன்னா அப்துல் காபர் கான். நீரில் கரைந்த பொட்டாசியம் கரைசல் என்பது வலிமை மிகுந்த மின்பகுளி. அதாவது நீரில் கரைந்த பொட்டாசியம் கரைசல் என்பது வலிமை மிகுந்த மின்பகுளி. சரிங்களா? அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழில் மறைந்த பேராசிரியர் சி வி விஸ்வேஸ்வரா விஸ்வேஸ்வரய்யா நிபுணராயிருந்த துறை எது? கருந்துளைகள்.
அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழில் மறைந்த பேராசிரியர் சி வி விஸ்வேஸ்வரா நிபுணர். அவர் எந்த துறையில் இருந்தார்னா கருந்துளைகள் என்ற துறையில், சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான ஆஸ்கார் தொழில்நுட்ப விருதை பெற்ற கிராண்ட் ஃபன் கிராண்ட்ஃபட் இந்தியாவில் எந்த ஊரை சேர்ந்தவர்? அதாவது கோயம்புத்தூரை சேர்ந்தவர். அதாவது ஆஸ்கார் தொழில்நுட்ப விருதை பெற்றவர் யாருன்னா கிராண்ட்ஃபட். அவர் வந்து இந்தியாவை சேர்ந்தவர். ஆனால் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். எந்த வருஷம் ஆஸ்கார் அவார்டு வாங்கினார்னா ரெண்டாயிரத்தி பதினேழில், சரிங்களா? தொழில்நுட்ப விருதுக்காக வாங்கினார், ஓகேங்களா? அன்ஹாப்பி அன்ஹாப்பி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி அன்ஹாப்பி இந்தியா என்ற நூலை எழுதியவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். அதாவது அன்ஹாப்பி இந்தியா என்ற நூலை எழுதியவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். அன்ஹாப்பி இந்தியா என்ற நூலை எழுதியவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். அன்ஹாப்பி இந்தியா அப்படின்னா விவேக் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அன்ஹாப்பி இந்தியா என்ற நூலை எழுதியவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் டிஜிட்டல் நிதி தொடர்பான கல்வியறிவு திட்டத்தை துவக்கி வைத்தது. டிஜிட்டல் முறையில் கல்வி துறை துவக்கியது எதுனா மத்திய மனித மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். அதாவது டிசம்பர் ஒன்றில் ரெண்டாயிரத்தி பதினாறில் டிஜிட்டல் நிதி தொடர்பான கல்வியறிவு திட்டத்தை துவக்கி வைத்தது எதுனா மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிஜிட்டல் முறையில் பேங்க் வங்கி இருக்குல்ல, அது நடத்துதுன்னா எந்த மா மாநிலம்னா கேரளா மாநிலம், சரிங்களா? அதாவது டிஜிட்டல் முறையில் பேங்க் நடத்துது, சரிங்களா? வங்கி டிஜிட்டல் முறையில் ப வங்கி நடத்துது எந்த மாநிலம்னா கேரளா, சரிங்களா? புதிய எய்ம்ஸ் புதிய எய்ம்ஸை தொடங்க பிரதம மந்திரியால் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினாறில் அடிக்கல் நாட்டப்பட்டுள்ள இடம் எதுனா கோரக்பூர். அதாவது புதிய எய்ம்ஸ் தொடங்க பிரதம மந்திரியால் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினாலு அடிக்கல் நாட்டப்பட்ட இடம் எதுனா கோரக்பூர், சரிங்களா? எய்ம்ஸுக்காக கோரக்பூர்ல என்ற இடத்துல நடத்தினார் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினாறில், சரிங்களா? எந்த பூந்தோட்ட எந்த பூம்பந்தாட்ட பட்டத்தை பி வி சிந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் வென்றார்? சீன சிறந்த பெருந்தொடர். எந்த பூப்பந்தாட்ட பட்டத்தை பி வி சிந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் வென்றார்னா சீன திறந்த பெருந்தொடரில். இருபத்தொம்பதாவது கொஷினு, எட்டாவது பிரிக்ஸ் மாநாடு நடந்த இடம். எட்டாவது பிரிக்ஸ் மாநாடு நடந்த இடம் எதுனா கோவா. எட்டாவது பிரிக்ஸ் மாநாடு நடந்த இடம் எதுனா கோவா, சரிங்களா? முதல் இந்திய அமெரிக்க யுஎஸ்ஏ சென் செனட் செனட்டர் ஆனவர் யார்?
முதல் இந்திய அமெரிக்கா செனட்டர் ஆனவர் யாருன்னா கமலா ஹாரிஸ் கமலா ஹாரிஸ் கமலா ஹாரிஸ். ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளியிடப்பட்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் இந்தியா ஒரு சகாப்தம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளியிட்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் இந்தியா ஒரு சகாப்தம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா Shashi Tharoor. India Home Rule Society என்னும் அமைப்பை உருவாக்கியவர். India Home Rule Society India Home Rule Society என்னும் அமைப்பை உருவாக்கிய யாருன்னா சியாம்ஜி கிருஷ்ணவர்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு சியாம்ஜி கிருஷ்ணவர்மா. இந்திய ஹோம் ரூல் சொசைட்டி என்னும் அமைப்பை உருவாக்கியவர் சியாம்ஜி கிருஷ்ணவர்மா.